என்ன இவ்வளோ காசு செலவாயிட்டு இருக்குது? ஒன்றுமே புரியலையே. எப்படி பார்த்தாலும் இவ்வளோ செலவாகிறதுக்கு வாய்ப்பு இல்லையே. என்ன பண்ணுவான்? காலேஜில் தான் போய் விசாரிக்கணும். ம் சார் வாங்க சார், வாங்க. வணக்கங்க சார்.
சார்.
வணக்கம்லாம் இருக்கட்டுங்க.
வணக்கங்க, வணக்கங்க.
எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணுங்க. இந்த பில்லு உங்கள் காலேஜ் தான் பாருங்க.
வணக்கம். சொல்.
இந்த பில்லு இந்த பில்லு உங்கள் காலேஜ் தான் பாருங்க. பேரை சொல்லுங்க சார் முதல்ல. பேர் சொல்லாமல் மொத்தமாக பில்லு கொடுத்து பாருங்க பாருங்க அப்படின்னு. இது நம்ம காலேஜ் பில்லு பணம் கட்டியிருக்கிறேங்க, ஹண்ட்ரட் பணம் கட்டியிருக்கிறேங்க.
ஏங்க இல்லைங்க சார். பர்சன்ட் சொல்கிறேன், இது இல்லைங்க.
நம்ம காலேஜ் பில்லு பார்த்து பேசுங்க, கொஞ்சம் பார்த்து பேசுங்க.
சார், உங்கள் பையன் மேலே தப்பு வச்சுக்கிட்டு நீங்கள் என் மேலே வந்து இங்கே பேசுகிறது வந்து சரியில்லைங்க. நீங்கள் பையனை கேளுங்க, பையனை கேளுங்க.
பையனை விட்டுறாங்க, இங்கே நம்ம மேலே வந்து பாயறாங்க.
அவனை கேட்டால் பூரா உண்மையும் வெளியே வந்துடுங்க.
ம்
அங்கே போய் கேளுங்க.
பா காலேஜ் ஃபீஸ் கட்ட பணம் ஒரு பத்து ரூபா தேவைப்படுதுப்பா, கொஞ்சம் கொடுங்கப்பா கொஞ்சம்.
டேய் வாடா இங்கே, வா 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 இங்கே.
ஆ சரி.
சரிங்க.
என்னது காலேஜ் ஃபீஸாப்பா? ஃபீஸ் வேணுமா காலேஜுக்கு? ம் ஏன்டா டே, மூணு மொக்கா வேலையும் சோறு போட்டு வளர்த்தா ஜெராக்ஸ் கடையில் போய் பில்லு போட்டு பில்லு போட்டு.
அட ஏப்பா நீங்கள் வேற, நீங்கள் வேற ஒன்று ஏப்பா. சுத்தமாக என்னை நீ முடிச்சு விட்ருக்கடா, சுத்தமாக முடிச்சு விட்ருக்குற.